ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய. என் அன்பு குழந்தையே, எனக்கு துணையாக என் அப்பா இருக்கிறார் என்று தைரியமாக இரு குழந்தையே. உன் அருகில்தான் நான் இருந்து ரட்சித்து கொண்டிருக்கின்றேன். நான் இருக்க உனக்கு ஏன் மனக்கவலை? நான் சொல்வதை இப்பொழுது நீ கேட்டு கொண்டிருந்தால் உன்னை சூழ்ந்து கொண்டிருந்த மாயை விலகும், புது வெளிச்சம் பிறக்கும், கோடீஸ்வர யோகம் பெற்று சகல சௌபாகியத்துடன் வாழ்வாய். யாரெல்லாம் உன்னை ஒதுக்கி வைத்தார்களோ, வேண்டாம் என்று விலகிச் சென்றார்களோ, அவர்கள் மீண்டும் உன்னிடம் சேரும் நேரம் நெருங்கி வருகிறது. உன்னுடைய இந்த நிலைமையை பார்த்து உன் அன்பை புரிந்து கொள்ளாமல் உன்னை விட்டு சென்றவர்களோ, அவர்கள் மனம் திருந்தி நீதான் வேண்டும் என்று உன்னுடன் சேரும் காலம் நெருங்கிவிட்டது. எனவே எப்பொழுதும் நம்பிக்கையை இழக்காமல் போராடி கொண்டே இருக்கிறாய் அல்லவா? அந்த குணத்தை மாற்றிக்கொள்ளாமல் எப்பொழுதும் ஓயாமல் உழைத்து கொண்டே இரு. வாழ்க்கையில் நீ ஜெயித்து கொண்டே இருக்கலாம். என்றும் என் பரிபூரண ஆசிர்வாதம் உனக்கு இருக்கும் வரை உனக்கு தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஏதாவது தவறு செய்தால் அந்த தவறு மீண்டும் வராமல் பார்த்துக்கொள். தவறு செய்வது இயல்புதான், ஆனால் செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்வதுதான் குற்றமாகும். காலம் எந்த காயத்தையும் ஆற்றுவது கிடையாது. அது உன் மனதை பக்குவப்படுத்துகிறது. அவ்வளவுதான் வாழ்க்கை. ஒன்றை தீர்க்கமாக சிந்தனையில் வைத்துவிடு. அடிக்கடி தவறு செய்பவன் அப்பாவி என்று இந்த உலகம் அவனுக்கு பெயர் சூட்டும். ஒரே தவறை செய்பவன் முட்டாளாகவே பார்க்கப்படுகின்றான். ஒரு தவறும் செய்யாதவன் மரக்கட்டையாக பார்க்கப்படுகின்றான். தன்னை அறியாமல் தவறு செய்து அறிந்து திருத்திக் கொள்பவனை மனிதனாக இந்த உலகம் பெயர் சூட்டும். என் பிள்ளையே, நீ மனிதனாக இருக்க கற்றுக்கொள். தகுதிக்கு மீறி நீ ஆசைப்படுவது தவறில்லை. ஆனால் ஆசைப்பட்ட பிறகு உன் தகுதியை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதே தவறு. உனக்கான கோடீஸ்வர யோகம் வரும் நேரத்தில் உன் தகுதியை வளர்த்துக்கொள். எல்லாமே உன் வசமாகும். சில சமயம் ஏற்றுக்கொண்டு வாழத்தான் வேண்டும், சில சமயம் எதிர்க்க வேண்டியும் இருக்கும். இரண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை. நம்பிக்கையோடு இரு, வாழ்க்கையை வென்று விடலாம். ஒன்றை நன்றாக புரிந்து கொள் குழந்தையே. மனக்குழப்பமாக இருக்கும்போது மௌனமாக இரு. மனம் கஷ்டமாக இருக்கும்போது தைரியமாக இரு. அப்பொழுது நீ அதிலிருந்து சுலபமாக வெளியே வந்து விடலாம். எப்பொழுதும் உன் மனசாட்சிக்கு மட்டும் நீ உண்மையாக இருந்தால் போதும். அடுத்தவர்களுக்கு உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
தனிமையில் ஆறுதல் கூட கூற யாரும் இல்லை என்று புலம்பாதே. உனக்கான ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து என் ஆசீர்வாதத்தையும் உன் மன வலியை போக்கும் மருந்தையும் தருவேன். என்னை நம்பிக்கையோடு அழை, அப்பா நான் வருவேன், காத்திரு. உரிமையே இல்லாத உறவும் உண்மையே இல்லாத அன்பும் நேர்மையே இல்லாத நட்பும் என்றும் நிரந்தரம் இல்லை. அது போலத்தான் உன் துன்பமும் நிரந்தரம் கிடையாது. நிச்சயம் ஒரு நாள் விடியும். அந்த விடியல் உனக்கானதாக இருக்கும் என்று முழுமையாக நம்பு. உன் வாழ்க்கையை நீ எதிர்பார்த்தபடி மிக அழகாக மாற்றித் தருவேன். உன் அப்பா நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. ஓம்.